Ammavinkaialavusooru channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நார்மலாக மட்டன் பிரியாணி இருந்தாலும் சரி, கேரளா ஸ்டைல் பிரியாணியாக இருந்தாலும் சரி, ரெண்டுக்குமே சூட் ஆகிற ஒரு chickengraevy தான் பண்ண போகிறோம். இது ரைஸுக்கு மட்டும்தானா அப்படின்னா சப்பாத்தி, நான், ரொட்டி எல்லாத்துக்குமே சூட் ஆகிற ஒரு chickengraevy தாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. chickengraevy பண்ணுறதுக்காக கடாய் அடுப்பில் வச்சுருக்கிறேன். நல்லெண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாம். மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. என்னென்னா இது அதிகமாக நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறதில்ல, கம்மியாக தான் சிக்கனுக்கு தண்ணி ஊற்றி வேக வைப்போம். ஆயில் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா இந்த மாதிரி பொரியட்டும். பொரிஞ்சதும் பொடி நீளமாக நறுக்கி வச்ச வெங்காயம் ஒரு மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். கூடவே மூணு பச்சை மிளகா, மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று, இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஏழு நிமிஷம் வதக்கி விட்டீங்க அப்படின்னா வெங்காயமும் தக்காளியும் நல்லா ஒன்று போல் மசிஞ்சு வெந்து வந்துடும் எண்ணெயிலேயே. சிக்கன் வந்து அரை கிலோ வாங்கி நல்லா போன்லெஸ் சிக்கனாக எடுத்துருக்கிறேன். நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள், தயிர், உப்பு மூணும் சேர்த்து, அதாவது புளிப்பில்லாத தயிர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா பரட்டி அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். தக்காளி வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே மல்லித்தூள் மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது தனி மல்லித்தூள் தாங்க. நாட்டு மல்லித்தூள் வாங்கி எப்போவுமே யூஸ் பண்ணுங்கள். நல்ல ஒரு கலர் கொடுக்கும், அதே சமயத்தில் நல்ல மணமாகவும் இருக்கும். ஹோம்மேட் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகுத்தூள் சேர்த்துருக்கிறேன். இது வீட்டிலையே வ வெறும் வாணலியில் வறுத்து பவுட்ரு பண் மிக்சியில் பவுட்ரு பண்ண மிளகுத்தூள் நல்ல ஒரு காரம் கொடுக்கும். கூடவே நம்மளோட சிக்கன் குழம்பு மசாலாத்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே மசாலாவை நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு தீஞ்சு போகாது. அந்த எண்ணெயில் மசாலாவை பெரட்டி விடும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி மசாலாவை வதக்கி விட்டுட்டு நம்ம ஊற வச்ச சிக்கனை சேர்த்துடலாம். அந்த தயிரெல்லாம் நல்லா ஊறி நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். அதோடையே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் தீ வச்சுட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விடுங்க. நல்லா மசாலாலாம் அந்த சிக்கனில் நல்லா பிறண்டு தண்ணி விட்டு வெந்து வரும்.
நீங்கள் இன்னும் ammavinkaialavusooru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த மாதிரி எண்ணெயிலே நல்லா சிக்கனை வதக்கி விடும்போது தயிரோட ராஸ்மெல் போயிட்டு சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரும். தயிர் எப்போவுமே புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. நம்ம சிக்கன் ஊற வச்சுருந்த பாத்திரத்தில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சே சேர்த்து அலசி ஊற்றிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்க்க போகிறதில்ல. மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஒரு பத்து நிமிஷம் சிக்கனை வேக விடலாம். போன்லெஸ்ஸுங்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரம் வெந்து வந்துடும். அதே சமயத்தில் தயிர் விட்டு வேக நம்ம ஊற வச்சுருக்கிறதுனால சீக்கிரம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுங்க. நார் நாராக இருக்காது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பத்து நிமிஷம் வேக வைக்கலாம். இடையில ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் இருக்கும். இதுக்கு நம்ம தேங்காய் சேர்க்க போகிறதில்ல, முந்திரி பருப்பு அரைச்சி ஊற்ற போகிறதில்ல. ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு திக்கான பக்குவத்தில் அந்த மசாலா எல்லாம் நல்லா சிக்கனில் அப்சர்வ் ஆகி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அடிக்கடி கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சோம் அப்படின்னா மசாலா அடி பிடிக்காமல் சிக்கனும் ஒன்று போல் வெந்து வரும். நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வெந்து வரும்போது அந்த நல் நல்லெண்ணெயோட வாசம் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கட்டாயம் இந்த மாதிரி ஒரு chickengraevy செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ammavinkaialavusooru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கிடைக்கும். பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. நல்லா பத்து நிமிஷத்தில் நான் வந்து ஒரு மூணு தடவை இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுட்டேன். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அடுப்பை நம்ம நல்லா சிக்கனை கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். பிரி chickengraevy ரெடி ஆகிடுச்சுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். வாங்க சாப்பிட்லாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.